நடிகர் சிவகார்த்திகேயனின் கேமியோ முக்கியமான ஒன்று. படத்தில் அவர் பேசியிருக்கும் வசனம் ரசிகர்களின் அதிர்வலைகளை பெற்றிருக்கிறது. விஜய்க்கும் சிவகார்த்திகேயனுக்கும் முன்பிருந்தே நல்ல பிணைப்பே இருந்திருக்கிறது. சிவகார்த்திகேயன் விஜய் டிவியில் தொகுப்பாளராக பணியாற்றிய காலத்திலேயே விஜய்யை பல முறை பேட்டி எடுத்திருக்கிறார். சிவகார்த்திகேயன் தனது பாணியில் நகைச்சுவையாக கேட்கும் கேள்விகளை விஜய் கலந்து ரசித்திருக்கிறார். விஜய் சில தொகுப்பாளர்களின் பேட்டிகளிலும் நிகழ்ச்சிகளில் மட்டுமே ஓப்பன் ஆவார். சிவகார்த்திகேயன் தொகுத்து வழங்கிய நிகழ்ச்சிகள் அத்தனை கலகலப்பாகவும் சுவாரஸ்யமாகவும் இருக்கும். சிவகார்த்திகேயன் படிப்படியாக வளர்ந்து திரைத்துறைக்குள் அடியெடுத்து வைத்தபோது விஜய் எப்போதும் அவரை வாழ்த்துவதில் தவறியதில்லை. விஜய் 'நண்பன்' பட விழாவில், நீதான் ஹீரோ ஆயிட்டியே அப்புறம் என்ன பண்ணுது? என கேட்டுள்ளார். சிவகார்த்திகேயன் 'நான் ஹீரோன்னு எனக்கே ரெஜிஸ்டர் ஆகுது!' எனும் பதிலளிக்கப்பட்டது. விஜய் அவார்ட்ஸில் தன்னுடைய தந்தையைப் பற்றி நினைவுகூர்ந்த அளவில் சிகா கண்ணீர் சிந்தியது. அந்த விருதை முந்தைய வருடம் விஜய்க்கு கிடைத்தது. இப்போது விஜய் விருது கொடுக்க, சிகா அந்த விருதை வாங்குகிறார். விஜய் 'அவரோட எல்லா படமும் பார்க்கிறேன்!' என சிகாவை வாழ்த்தியிருக்கிறார். சிவகார்த்திகேயன் அந்த வாழ்த்தையை மறக்கவே இல்லை. கோட் படத்தில் விஜய் சிகா சந்திக்கும் காட்சியில் வசனம் சிறப்பாக பயன்படுத்தப்பட்டது. சிவகார்த்திகேயன் உடன் விஜய்க்கும் முன்பைப் போலவே அன்பை பரிமாறிக் கொள்வதை கைவிடவில்லை. சிவகார்த்திகேயன் முதலாவதாக தயாரித்து அருண்ராஜா இயக்கிய கனா படத்தை தனது குடும்பத்துடன் கண்டு முன்னாள் பாராட்டியதாக குறிப்பிடுகிறார். இரண்டாயிரத்து பன்னிரண்டில் துப்பாக்கி படம் வெளியான சமயத்தில், இன்னைக்கு தேதிக்கு துப்பாக்கிய கையில் வச்சிருக்கவனை விட துப்பாக்கி டிக்கெட் வச்சிருக்கவன்தான் பெரிய ஆளு. என சிவகார்த்திகேயன் ட்வீட் செய்தார். பன்னிரண்டு ஆண்டுகள் கழித்து விஜயின் படத்தில் சிவகார்த்திகேயன் கேமியோ செய்கிறார். விஜய் துப்பாக்கியை கையளித்து, துப்பாக்கிய பிடிங்க சிவா. என்கிறார். அடுத்த ஷாட்டில், நீங்க இதைவிட ஏதோ முக்கியமான வேலையா போறீங்க. என சிவகார்த்திகேயன் பேசுகிறார். அரங்கத்தின் அதிர்வில் ரசிகர்கள் செய்தியை புரிந்துகொண்டனர். இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.